எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
மகிழ்ச்சியான உள்ளத்தோடு இந்த இருபத்தி ஆறாவது நாளில் லூர்து தொலைக்காட்சி வழியாக நாங்கள் உங்களை தவக்கால தின சிந்தனைக்கு மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். மாற்றமா ஏமாற்றமா? இந்த தொடரில் இன்றைக்கு தொடர்ந்து புனிதர்களுடைய வாழ்க்கையில கோபம் எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் சிந்திக்கிற, இணைந்து ஜெபிக்கிற புனிதர் புனித அல்போன்ஸ் லிகோரி. அவருடைய வாழ்க்கை ஒரு அருமையான எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அந்த மனிதர் கடவுளுக்கான உன்னத பாத்திரமாக மிகச் சிறப்பாய் விளங்கி இருக்கிறார். புனித அகுஸ்தினாருடைய வார்த்தை அவரை ரொம்ப தொட்டதாக அவர் சொல்றாரு. Hope has two beautiful daughters. One is anger and second is courage. What anger means at the way things are, and what courage is to see that they do not remain as they are. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா, நம்பிக்கை அப்படிங்கிறதுக்கு இரண்டு அழகான குழந்தைகள். மொதல் குழந்தை கோபம், ரெண்டாவது குழந்தை தைரியம். அந்த கோபங்கிறது நம்ம ஒரு காரியத்தை எப்படி பார்க்கறோம் அப்படிங்கிறது. கரேஜ் அப்படிங்கிறது இது இப்படியே இருந்துராது, மாறுவதற்கான வழி உண்டு, வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கையை நம்முள் விதைப்பதாய் இருக்கிறது. புனித அல்போன்ஸ் தி லிகோரியனுடைய வாழ்க்கையில மூன்று காரியங்களை தன்னை பின்பற்றக்கூடியவர்களுக்கு ரொம்ப அழகா சொல்லுவார். கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள். முதலாவது வவ் டு கண்ட்ரோல், அதாவது ஒரு உறுதிப்பாடு எடுக்கணும். இது என்னை கடவுள்கிட்ட பிரிக்குது, இது கடவுள்கிட்ட என்னை தூரமாக்குது அப்படின்னு நான் உணர்ந்து கடவுளோடு இணைந்து வாழணும். யோவான் பதினஞ்சு நாலு, அவரை பிரிஞ்சு நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப அவரோட இணைஞ்சிருந்தாதான் வாழ்க்கை. அப்ப அவரோட பிரியறது என்ன அப்படின்னா, கோபம் நம்மளை கடவுள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சிருது. அதை உணர்ந்து கொண்டால், அதை புரிந்து கொண்டால் நம்ம கண் கோபத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுப்போம். இரண்டாவது, நம்ம தொடர்ந்து என்ன பயிற்சி எடுக்கணும்னா பொறுமையை கடைபிடிக்க அழைக்கப்படுகிறோம். மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டு ரொம்ப அழகா சொல்லுது, இதோ சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்கள் மீது கனிவும் தாழ்ச்சியும் உள்ளவனாய் இருக்கிறேன்னு இயேசு சொல்றது போல நாமும் அந்த கனிவை, அந்த மனத்தாழ்ச்சியை வாழ்க்கையில் அன்றாடம் கடைபிடிக்க புனித அல்போன்ஸ் லிகோரி அழைப்பு கொடுக்கிறார். மூணாவது, focus on God's mercy and forgiveness. நம்ம கடவுளுடைய இரக்கம் இல்லைன்னா, கடவுளுடைய மன்னிப்பு இல்லைன்னா அவ்வளவுதான் முடிஞ்சது நம்ம வாழ்க்கை. அப்ப இந்த தவ காலத்துல கடவுளுடைய இரக்கத்தை அதிகம் அதிகம் அதிகமாய் தேடுகிற ஒரு காலமா இருக்கு. அந்த முத்தாய்ப்பாதான் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் உணர்ந்தவராக எட்டாவது வாரத்தை இரக்கத்தின் வாரமாக, இரக்கத்தின் ஆண்டவரை உலகமே கொண்டாடுகிற ஒரு வாரமாக அவர் மன்னிக்கணுங்கிறத உணர்ந்து நமக்கு தாய் திருச்சபை திருவழிபாட்டை மிக நேர்த்தியாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறது. இந்த மூணு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் என் வாழ்க்கை இருக்கிறதா? உறுதிப்பாடு எடுப்போம். புனிதரை போல நானும் மாறுவேன், நானும் வாழுவேன், மறு கிறிஸ்துவாக என் அன்றாட வாழ்க்கையில வாழ்வதற்கான சூழ்நிலைகள். ரெண்டாவது, பிராக்டிஸ் ஜென்டில்னஸ். அந்த மனத்தாழ்மையும் அந்த மன உறுதியும் உடையவனாக இயேசுவை போல் வாழுவேன். ஏன்? அவர் பார்த்த இடத்துல எல்லாம் ஆயினெல்லா ஆடுகளை போல் இருப்பதை கண்டு பரிவிரக்கம் கொண்டதாக வரலாறு சொல்லுகிறது, வேதாகமம் சுட்டி காட்டுகிறது. இன்னைக்கு அந்த ஒரு பரிவிரக்கம், அந்த ஒரு பாசம் நம்முடைய பாசமாய் மாற வேண்டும். மூன்றாவது, இந்த தவ காலத்துல இன்னும் அதிகம் அதிகம் அதிகமாய் கிறிஸ்துவனுடைய இரக்கத்தையும் பேரன்பையும் மன்னிப்புங்கிற மாண்பையும் நினைவு கூர்ந்து ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். சபையினுடைய தாரக மந்திரமாக இந்த காரியங்களை புனித அல்போன்ஸ் லிகோரி கொண்டாடினார். கிறிஸ்துவின் மறுபிம்பமாக, உன்னத சாயலாக அவர் வழி நடந்தார். ஆண்டவருடைய கரத்துல நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, கோபத்தை கட்டுப்பாட்டுக்குள் நாங்களும் தொடர்ந்து வைக்க உம்மிடத்தில் விளங்கிய அந்த மனத்தாழ்மையும் தாழ்ச்சியும் எங்களுடைய வாழ்க்கையாய் மாற, மூன்றாவது உம்முடைய இரக்கத்தையும் பேரன்பையும் மன்னிப்பையும் தாராள உள்ளத்தோடு நாங்களும் அனுதினமும் தேட கிருபை செய்யும். ஆமென்.